சத்தியமா எனக்கு இந்த கல்யாணம் சுத்தமா பிடிக்கல. ஆனா எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அம்மாவோட உயிருக்கு என்னால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. கடவுளே, நான் என்ன பண்றது?
டேய் மாப்ள, எதுக்காக நீ இப்படி கஷ்டப்படுற? இதெல்லாம் போதும் மாப்ள. நீ இப்படி கஷ்டப்படுறத எங்களால கண் கொண்டு பார்க்க முடியலடா.
ஏய், நீ பேசாம இரு. நான் சரக்கு போட்டே ஆகணும்.
டேய் டேய் மாப்ள வேணாம்டா. என்னடா நீ இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்க?
பாருங்கடா, உங்களுக்கு வேணா இன்னும் கூட சரக்கு வாங்கி தரேன்.
டேய் என்ன மாப்ள நீ இப்படி பேசுற? சரக்கு எனக்கு வேணுங்கிறதுக்காக இதை சொன்ன. டேய் நீ கஷ்டப்படுறத பார்த்து எங்களால சகிக்க முடியலடா.
அண்ணா இங்க பாருண்ணா, நீ எவ்வளவு வேணாலும் அடி உத கொல்லு, ஆனா தயவு செஞ்சு நீ லவ் பண்ற விஷயத்த அன்னிக்கிட்ட போய் சொல்லு.
யாருக்கு யார் அண்ணி? என்ன மாதிரி எழுதி வச்சிருக்கா? அவள போய் அண்ணிங்கிற?
அதுக்காக உன் காதல சொல்லாம விட்டுட்டு மனசுக்குள்ளேயே வச்சுன்னு கஷ்டப்பட போறியாண்ணா?
டேய் வாய மூடுறா.
டேய் இந்த பாரு, இளமதி இப்படி எல்லாம் எழுதுறாங்கிறதுக்காக நீ மனசு உடைஞ்சு இப்படி விலகி போயிருந்தா அப்புறம் ரொம்ப கஷ்டம்டா.
ஆமாண்ணா.
யாருக்கு? யாருக்கு கஷ்டம்?
உனக்கு தான்டா கஷ்டம். ஒருவேளை இளமதி மனசுக்குள்ள ஏதாவது இருந்தா?
இங்க பாரு, தேவையில்லாம வெறுப்பேத்தாத. என்ன மனசுக்குள்ள வச்சிட்டு இருக்கிறவள அப்படியெல்லாம் எழுதுறா? அவ்வளோ சொல்லியும் புரிஞ்சுக்காம என்னெல்லாம் எழுதி வச்சிருக்கா?
ஆமா, ஆரம்பத்துல இருந்தே நீ அவகிட்ட நல்ல விதமா தான் இருந்த.
ஆ
உன்னோட ரவுடித்தனத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு அவ கூட பழகுனதுக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாடா அவ.
ம்
இப்ப அவகிட்ட உன் ரவுடித்தனத்தை காட்டி பழகுன மாதிரி நீ ரவுடி வசூல் பண்றவன் அது இதுன்னு உன்னை அசிங்கப்படுத்தி எழுதியிருக்காடா. இப்படி நீ அவகிட்ட ஒரு நாளா நடந்திருப்பேடா. இதெல்லாம் நீ அவகிட்ட ஓப்பனா கேட்டு தாண்டா ஆகணும்.
ஆ நானும் அதே தான் யோசிச்சு வச்சிருக்கேன். இப்பவே நேர்ல போய் எதுக்காக இப்படி ஒரு லெட்டர் எழுதுனேன்னு அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். என்ன பிடிக்கலன்னா மூஞ்சிக்கு நேரம் சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு என்ன வேணான்னு சொல்றதுக்காக இந்த மாதிரி சொத்த காரணம்லாம் எழுதி வச்சிருக்கா. புரியுது புரியுது, நல்லா புரியுது. ஏதோ 4 பேர் பேசுவாங்களாமே. யார் அந்த 4 பேரு? அப்படியே பல்ல உடைக்கலனா என் பேரு பரமல்லடா.
நான் உதவி செய்யும் போதெல்லாம் அந்த 4 பேர் எங்க போனாங்களாம்? ஆ? அப்ப அந்த 4 பேர் வந்து உதவ வேண்டியதானே? நான் இப்பவே போய் இதெல்லாம் கேட்டு அவளை ஒன்றுல ஆக்குறேன்டா.
என்ன மாமா இது?
டேய் டேய் மாப்பிள,
அண்ணா, மாமா என்ன மாமா பரமண்ண போறத பார்த்தா பெரிய ரகலே ஆயிடும் போலயே.
டேய் ஆகட்டும்டா. இன்னைக்கு இந்த கல்யாணம் நிக்கணும். நம்ம பரமனுக்கு இளமதிக்கு கல்யாணம் நடக்கணும்டா.